கத்தார் நாடு இன்று உங்களுடைய பெயரைத்தான் கூறிக்கொண்டிருக்கின்றது. தமிழ் பாடத்தில் குறிப்பாக 100க்கு 100 புள்ளிகளை எடுத்து சாதனை படைத்திருக்கின்றீர்கள் அல்லவா?
ஆமாம்.
இந்த சாதனை மகத்தான சாதனை என்றுதான் கூற வேண்டும்.
நன்றி.
இந்த சாதனைக்கு உங்களுக்கு எங்களுடைய ஸ்கை தமிழ் சார்பாகவும் தமிழ் பேசும் நல்லுள்ளங்கள் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
வணக்கம். என் பேரு ரம்யா லக்ஷ்மி. என் அப்பா பேரு வெங்கட்ரமணி. எங்க அம்மா பேரு ஜெயலக்ஷ்மி. மூத்த சகோதரி இருக்கிறார்கள். அவர்கள் பேரு கனகாமுஜம். வீட்டில் ஸ்வேதா என்று கூப்பிடுவோம். அவர்கள் மேற்படிப்பிற்காக ஸ்வீடன் நாட்டிற்கு சென்றிருக்கிறார்கள். நான் டிபிஎஸ் பள்ளியில் 11ஆம் வகுப்பு காமர்ஸ் வர்த்தகம் பிரிவில் படித்து வருகிறேன்.
உங்களுடைய இந்த தமிழ் பாடம், அதாவது உங்களுடைய பள்ளியில் 4வது இடம், மதிப்பெண்களில் மொத்தமாக 98 விழுக்காடு புள்ளிகளை பெற்று சித்தி அடைந்திருக்கின்றீர்கள்.
ஆமாம். ஆமாம்,
மிகவும் அருமையான ஒரு அடைவு.
நன்றி. முதலில் மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. தேர்வு எழுதி முடித்த பின் அனைத்து கேள்விகளுக்கும் சரியாக பதிலளித்தது மற்றும் என் ஆசிரியரின் அறிவுரைகளின்படி செய்யுள் வரிகளை கோடிட்டு மேற்கோளாக எழுதியதில் மிகவும் மன திருப்தியாக இருந்தது. ஆனால் முழு மதிப்பெண் 100க்கு 100 எடுப்பேன் என்று நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஏனென்றால் தோஹா கத்தாரில் இதுவரை யாரும் 100க்கு 100 மதிப்பெண் எடுத்ததில்லை. எதுவாக இருந்தாலும் மிகவும் சந்தோஷமாகவும் வியப்பாகவும் முதலில் இருந்தது. பள்ளியில் சிறிய வயதிலிருந்தே தமிழ் மொழி பாடத்தை இரண்டாம் மொழி பாடமாக தான் நான் கற்றுக்கொண்டிருந்தேன். ஆனால் முக்கியமான ஒரு பர்சன் என்றால் அது என் அக்கா தான். அவளது 10ஆம் வகுப்பு தேர்வில் பள்ளியில் முதன் மாணவியாக தேர்ச்சி பெற்றாள் தமிழ் மொழியில். அவளது வெற்றி எனக்கு ஒரு முன்னுதாரணமாக திகழ்ந்து எனக்கு ஆர்வம் அளித்தது.
இதற்கு உன்னுடைய பெற்றோருடைய ஆதரவு அல்லது துணை எவ்வாறு இருந்தது? உன்னுடைய தாய் தந்தை?
நிச்சயமாக என் பெற்றோர்களின் பங்கு மிகவும் இன்றியமையாததுதான் கூற வேண்டும். முதலில் என் அம்மா கடந்த 5-6 வருடங்களாக கத்தாரில் ஒரு தமிழ் ஆசிரியராக பணிபுரிந்தார்கள்.
ஓ, அப்படியா?
அதனால நான் பள்ளியில் படிப்பதோடு நான் வீட்டிலும் என் அம்மா தொடர்ந்து பயிற்சிகள் கொடுப்பார்கள். மேலும் ஒவ்வொரு முறையும் தமிழ் விடைத்தாள் பள்ளியிலிருந்து வரும்பொழுது என் பெற்றோர்கள் இருவரும் நான் செய்த பிழைகளையும் தவறுகளையும் சுட்டிக்காட்டி மீண்டும் வரும் தேர்வுகளில் வர முடியாதபடி அவர்கள் எனக்கு ஆலோசனை வழங்குவார்கள். அதனால் இந்த 100க்கு 100 வெற்றியில் என் பெற்றோர்களின் பங்கு மிகவும் முக்கியமானதுதான் கூற வேண்டும். ஆசிரியர்களான முனைவர் வாசுகி அவர்களும் அலர்மேல் செல்வி அவர்கள் இருவரும் என்னை மட்டுமில்ல மற்ற எல்லா மாணவர்களுக்கும் தொடர்ந்து பயிற்சி அளித்தார்கள்.
ம்
இலக்கண பிழை இல்லாமல் எப்படி எழுதுவது, மேற்கோள்கள் எப்படி காட்டி எழுதுவது, விடைத்தாளில் எழுதுவது மற்றும் இலக்கண பாடங்களை நாங்கள் பள்ளியிலேயே நாங்கள் முழுவதும் தெளிவாக படித்து வந்து விடுவோம்.
ம்
அதனால் இந்த வெற்றிக்கு மிகவும் முக்கியமான காரணம் என் மிக முக்கியமான அடித்தளம் என் ஆசிரியர்கள் இருவரும்.
ம் ஆசிரியர்.
தமிழ் பாடத்தில் இயல் 4இல் செயற்கை நுண்ணறிவு என்ற ஒரு பாடம் இருக்கும். அது நான் மிகவும் கடினமாக எனக்கு இருந்தது. ஏனென்றால் இதே பாடத்தை நாங்கள் இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி என்ற பாடத்தில் நாங்கள் ஆங்கிலத்தில் படிப்போம். ஆங்கிலத்திலிருந்து தமிழில் மொழிபெயர்த்து அதை நாங்கள் படிக்க வேண்டும் என்றது மிகவும் கடினமான ஒன்றாகும்.
ஆஹா.
தமிழில் காசி காண்டம் என்ற ஒரு செயல் பகுதி இருக்கும்.
ம்ஹும்.
அதில் தமிழர் விருந்தோம்பல் பற்றி எவ்வாறு அந்த காலத்தில் எப்படி மக்கள் வந்து கடைபிடித்தார்கள் என்று கூறும்.
என்ன?
அந்த பாடம் எனக்கு மிகவும் ஈஸியா. தமிழில் ஒரு சொல் உண்டு, சித்திரமும் கைப்பழக்கம் செந்தமிழும் நாப்பழக்கம் என்று.
ம்ஹும்.
அதுபோல ஒவ்வொரு நாளும் தமிழ் செய்திகளை பார்ப்பது, தமிழ் செய்தித்தாள்களையும் நூல்களையும் செய்யுள்களையும் படிப்பது. முக்கியமாக நாங்கள் ஒவ்வொரு வாரமும் குடும்பமாக ஒரு தமிழில் ஒரு பொது தலைப்பில் நாங்கள் கலந்துரையாடுவோம். ஸோ இது போன்ற சிறிய சிறிய விஷயங்களை செய்தாலே தமிழை மிகவும் இளமையாக படிக்க முடியும்.
மகள் ரம்யா லட்சுமி தமிழில் முழு மதிப்பெண் பெற்றது எங்களுக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. இந்த வரலாற்று சாதனையை படைத்த என் மகள் ஒரு வழிகாட்டியாக திகழ்ந்து கத்தார் மற்றும் தமிழகத்தில் உள்ள அனைத்து மாணவர்களும் தமிழில் முழு மதிப்பெண் எடுக்க வேண்டும் என்று எங்கள் குடும்பத்தின் சார்பாக அனைத்து மாணவர்களையும் தமிழக மாணவர்களையும் வாழ்த்துகிறோம்.
என் மகள் படைத்த இந்த சாதனையை, ரம்யா லட்சுமி வெங்கட்ரமணி படைத்த இந்த சாதனையை உலகிற்கு எடுத்து கூறிய இந்த Sky Tamil ஊடகத்திற்கு எங்கள் குடும்பம் சார்பாக மிகுந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
வளர்ந்து வரும் இளைய தலைமுறைகளை இனம் கண்டு நேர்காணல் செய்யும் துளிர்க்கும் தலைமுறை சிறப்பு நிகழ்ச்சி.